150,000 ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் மீதே இனி வருமான வரி எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தற்போது அறவிடப்படும் தனிநபர் வருமான வரி வீதத்தை குறைப்பதற்கு அமைச்சரவை திட்டமிட்டுள்ளது. இதுவரை மாதாந்தம் 1 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் வரிக்கு உட்படுத்தப்பட்ட போதிலும் புதிய திருத்தத்திற்கு அமைவாக 1,50,000 ரூபாவுக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டும் நபர்கள் தனிநபர் வருமான வரிக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இதனிடையே 6% முதல் 36% வரை 6 பிரிவுகளின் கீழ் அறவிடப்பட்ட வரி வீதமும் குறைக்கப்பட உள்ளது. புதிய திருத்தத்திற்கு அமைவாக 1,50,000 ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை தனிநபர் வருமானத்தின் மீது 2 வீத வரி அறவிடப்பட உள்ளது. 2 லட்சம் ரூபாவிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வரையான பிரிவுகளுக்கான வரி வீதம் 4.2 வீதமாகவும், 3 லட்சம் ரூபாய் முதல் 4 லட்சம் ரூபாய் வரை 8.8 வீதமும், 4 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை 13.5 வீதமும், 5 லட்சம் ரூபாய் முதல் 7,50,000 ரூபாய் வரை 18 வீதமும், 7,50,000 ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை 24 வீதமும், 10 லட்சம் ரூபாவுக்கும் மேற்பட்ட வருமானத்திற்கு 27 வீதமும் தனிநபர் வரி வீதமாக நிர்ணயிக்கப்பட உள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.